Guard, attention! Guard, move up! General salute! Present arms! Up! Guard, order, arms!
தெக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே.
திண்டுக்கல் மாவட்டத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு ஆய்வுக் கூட்டத்தில் தலைமையேற்று பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை எல்லாம் வழங்கி இந்த குழுவின் தலைவராக
ப. சரஸ்வதி அவர்களுக்கு இலவச தேப்பு பட்டி வழங்கப்படுகிறது.
சார், கொடுத்துட்டு போங்க.
பின்னாடி வரலாம்.
கொஞ்சம் பேக் வந்துக்கலாமா?
அடுத்தபடியாக கலாவதி அவர்களுக்கு இலவச கைப்பட்டி வழங்கப்படுகிறது. அடுத்த பயனாளி மகாலிங்கம். மகாலிங்கம். அடுத்தபடியாக சமூக நலத்துறையின் சார்பாக இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. சா. திவ்யா. அடுத்தபடியாக திருமதி சந்தியா. சந்தியா. ஸ்ரீதேவி பாலா. திருமதி ஈஸ்வரி. திருமதி பிரதீபா.
திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாவட்டத்தின் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்து தொடங்கி வைக்குமாறு பொதுக்கணக்கு குழுவின் தலைவர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணே.
பரிந்துரையை கூட்டம் முடிந்த பிறகுதான் செய்வோம். முதன்மை பரிந்துரையாக 31-40 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டிய இந்த கட்டிடத்தை புதிய கட்டிட மாவட்ட ஆட்சித்தலைவர் கட்டிடம் கட்ட வேண்டும் என்று சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு பரிந்துரை செய்து இந்த கூட்டத்தை துவக்குகிறது.
ஒரே நிமிஷம்ண்ணே, இங்கிட்டு வாண்ணே.
பிரிட்டிஷாரால் அங்கே எப்படி பிரிட்டிஷில் அங்கே ஜனநாயகம் இருக்கிறதோ நாடாளுமன்றத்தில், அதே போன்று இந்திய நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு கள ஆய்வில் கலந்து கொண்டது. அதில் பல இடங்களை பார்வையிட்டோம். அறிவுசார் மையம் மற்றும் பழனி நகராட்சியில் கட்டப்பட்ட கடைகள் மற்றும் சமுதாய நலக்கூடம், தேசிய நம்முடைய மாநில நெடுஞ்சாலை, இதையெல்லாம் பார்வையிட்டு வந்திருக்கிறோம். சிறப்பாக இங்கே பணி நடந்து கொண்டிருக்கிறது. தேவைகளை என்னென்ன இருக்கிறது என்பதை கண்டறிந்து சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு பரிந்துரை செய்திருக்கிறது. குறிப்பாக 93க்கு பிறகு மாஸ்டர் பிளான் கொடைக்கானல் பகுதியில் இல்லை. இருந்தபோதிலும் அங்கே அதற்கான நகர்ப்புற பகுதியில் விதிகளை மீறி கட்டப்பட்டதாக ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை உடனடியாக தீர்வு காண வேண்டும். அதே போன்று 1400 கட்டிடங்களுக்கு மேல் நீதிமன்றம் துறை செயலாளரை அணுகி தீர்வு பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்த கூட்டத்திற்கு வருவாய்த்துறை செயலாளர், வீட்டு வசதித்துறை செயலாளர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை செயலாளரை அழைத்து கொடைக்கானல், பழனி, திண்டுக்கல் மாவட்டத்தை பற்றி நாங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அதே போன்று பச்சையாறு அணை காவலப்பட்டியில் கட்ட வேண்டும். வேளாண்மை குடிமக்களுடைய ஜீவாதாரத்தை பாதுகாப்பதற்காக இந்த திட்டம் அவசியம் என்று பரிந்துரை செய்திருக்கிறோம். கொடைக்கானல் பகுதியில் தமிழ்நாட்டு மக்கள் இல்லாமல் மாற்று மாநில மக்களும் அங்கே வருகிறார்கள். ஆகவே அதற்கு மாற்று பாதை, போக்குவரத்து இடைஞ்சலை தவிர்ப்பதற்காக மாற்றுப்பாதை திட்டம் என்ன தயாரிக்கப் போகிறார்கள் என்பதை கண்டறிவதற்கு அடுத்த கூட்டத்தில் வாதிக்க இருக்கிறோம். இதையெல்லாம் பரிந்துரையாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக கொடைக்கானலில் மல்டி லெவல் கார் பார்க்கிங், அங்கே கார்கள் நிறுத்துவதற்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அதற்கும் தீர்வு காண வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறோம். 14ஆம் தேதி சட்டப்பேரவை கூட இருக்கிறது. அந்த நாட்களில் ஒரு நாள் சென்னையில் இந்த துறை செயலாளர்களையும் அழைத்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வைத்துக்கொண்டு இதற்கு தீர்வு எடுப்பதற்கு சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு எல்லா பணிகளையும் செய்யும் என்று இங்கே நாங்கள் பரிந்துரை செய்திருக்கிறோம். ரைட்.
Thank you.
மாநகராட்சியில் வந்து இப்போ வரைக்கும் பாதாள சாக்கடை திட்டம் இங்கே செயல்படவே இல்லை. நகராட்சியில் இருக்கும்போது தான் இங்கே பண்ணி முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மாநகராட்சி தரம் உயர்த்தப்பட்டு 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. இந்த பாதாள சாக்கடை திட்டம் எதுவுமே செயல்படுத்தவே இல்லை.
இப்போ படிப்படியாக எல்லா மாநகராட்சிகளிலும், குறிப்பாக நகராட்சி, இப்போ என்னுடைய தொகுதியில் பார்த்தீங்கன்னா எங்கள் நகராட்சியில் திருப்பெரும்புதூர் நகராட்சி, குன்றத்தூர் நகராட்சி, மாங்காடு நகராட்சி. ஏற்கனவே மாங்காடுக்கும் திருப்பெரும்புதூருக்கும் பாதாள சாக்கடை போட்டு கொண்டிருக்கிறார்கள். குன்றத்தூர் புதியதாக சேர்த்திருக்கிறார்கள். ஆகவே இங்கேயும் திண்டுக்கல்லுக்கும் சேர்ப்பதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த சட்டப்பேரவையில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்களும் இதை பற்றி பேசுவார்கள். Right, thank you. Second phase வந்துருச்சா?